Tamizhalai நேயர்களுக்கு வணக்கம். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது பிராமணர்கள் பற்றி குறிப்பிடுகிறார். அதுல நீங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க.
I think the Brahmins in Tamil Nadu, again I'm putting it on record, if there is one community I can compare to the persecution of Jews that happened around nineteen forties, it is the Brahmins of Tamil Nadu, very clearly. The nineteen forties, fifties, sixties, very terrible time for them. I continuously voice my uh, opinion on it. I say it is still Brahmin bashing politics that is happening in Tamil Nadu and D M K. Many political parties keep Brahmin as the center, attack them, and then try to consolidate the other community votes. I want to be different from that. I'm very clear. Second, yes, thirty-seven, thirty-eight, you enter politics, you are in a responsibility, you are, you are disturbing a lot of feathers. People who have run the party for a long time. People who felt their way of approach is right. That's okay, I'm okay with it, madam, no problem. So I don't have any problem with anybody. I would have ruffled the feathers here and there. But respect to cooperation, everybody gave their fullest cooperation. And I want to put Brahmins at the center stage of what we do. Other communities center stage of what we do. O B C at the center stage of what we do. The S C S T at the center stage of what we do. Because the politics have to be inclusive. That is very important. And no political party in Tamil Nadu should be seen belonging to one particular community. It, it, it creates a lot of problem. Not only perception-wise, but also the way, way people adapt a party. Mm. So I tried my best to keep the party to make sure it belongs to everybody. It belongs to all caste. So I don't believe per se in caste. I'm a born Hindu. I respect all religion. I'm, I'm a proud Bharatiya, proud Tamil. That is how.
Do people within your
அவர் என்ன சொல்றாருன்னா, அதோட சாரம் வந்து தமிழகத்தில் பிராமணர்கள் அளவுக்கு வேறு யாரும் அதிக துன்புறுத்தலுக்கு ஆளாகவில்லை, வேற எந்த சமூகமும். அது ஒரு குறிப்பாக நாற்பதுகள் ஐம்பதுகள் அறுபதுகள் அப்படின்னு அவர் வந்து வரிசையா சொல்லிட்டு, என்னுடைய அரசியல் வேறு மாதிரியானது, நான் வந்து நிச்சயமாக பிராமணர்களுக்கு அவருடைய பக்கத்துக்கு அவர்களுடைய அவர்களுக்காக குரல் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன், அவர்களை மெயின் ஸ்ட்ரீம் சென்டர் ஸ்டேஜ் வைத்து நான் நடத்த விரும்புகிறேன். ஆனால் வேறு சில கட்சிகள் வந்து அவர்களை வெளியே தள்ளிவிட்டு வேறு ஒரு அரசியல் ஒன்றை உருவாக்கினார்கள். அவங்க ரொம்ப தெளிவா சொல்றது வந்து திராவிட இயக்கத்தை கிரிட்டிசைஸ் பண்றாரு. முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சியை அவர் இந்த இடத்துல நேரடியாக அட்டாக் பண்றாரு. ஏன்னா அவர்கள் தான் திராவிடர் கழகத்திலிருந்து பெரியாருடைய கருத்தியலிருந்து தொடங்கி வந்து பிராமணர்களுக்கு எதிரான ஒரு அரசியல், பிராமணர்கள் தவிர்த்த மீதி அனைவரும் திராவிடர்கள், மண்ணின் மைந்தர்கள், பிராமணர்கள் அந்நியர்கள், வெளியிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியலை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அதை அப்படியே நீட்டித்து பிராமணர்கள் தான் இந்து மதத்தை உள்ளே கொண்டு வந்தார்கள், பிராமணர்கள் தான் சமஸ்கிருத மொழியை உள்ளே கொண்டு வந்தார்கள். இது வந்து பெரியார் இது எல்லாத்தையும் தெளிவாகவே சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து பிராமணர்களுக்கு எதிரி, பிராமணியத்துக்கு எதிரின்னு சில இடத்துல சொல்லுவாங்க, பிராமணர்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிடுவாங்க, இந்து மதத்துக்கு எதிரி, சமஸ்கிருத மொழிக்கு எதிரி, அதுல இருந்து வர்ற எல்லா வட மொழிகளுக்கும் அதுல வந்து இந்தி மொழியும் அதுல சேர்த்து இந்தி இந்திக்கு எதிரி. இந்த அரசியலுடைய பல்வேறு ஆஸ்பெக்ட்ஸ் தான் நம்ம இன்னி வரைக்கும் பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் வெவ்வேறு காலகட்டத்துல சொன்ன ரெண்டு விஷயம். ஒன்று, சனாதனத்தை கொசு டெங்கு போல ஒழிக்க வேண்டும் சொன்னது. அடுத்தது இந்த செத்த மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு சொன்னது. இது எல்லாமே வந்து இந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள வருது. உடனே அதற்கு பலவேறு எதிர்ப்புகள், பல குரல்கள். பிராமணர்களுக்கு இது வந்து அரசியல் சார்பு கொண்ட வெவ்வேறு பிராமணர்களே ஒரு சில பேர் வந்து பிராமணர்களுக்கு என்ன என்ன பெருசா நடந்துருச்சுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர்கள் வந்து ஏன்னா அண்ணாமலைக்கு எதிராக பேச வேண்டும் என்ற ஒரு சிலர் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் பிராமணர்கள்லாம் இன்னும் ஒடுக்கப்பட்ட சமூகம் கிடையாது. இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு புள்ளிகள்ல பார்த்தோம். மிக சமீபத்துல நான் இன்னொரு காணொலி ஒண்ணு பார்த்தேன். இந்த காணொலியில திராவிட இயக்க தமிழர் பேரவை சுப வீரபாண்டியன் அவர்கள் பேசுறார். அப்ப அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கொடுக்கப்படுகிறது. பிராமணர்களுடைய பூணூல் அறுக்கப்பட்டது, குடுமி அறுக்கப்பட்டது, இதெல்லாம் வன்முறை இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்கு சுபவீ பதில் சொல்றாரு ரொம்ப அழகா. இது என்ன வன்முறை, இது மென்முறை. அப்படியே அதாவது இது வந்து மயிலிறகால் தடவி கொடுப்பது போன்ற ஒரு விஷயமா, இது மென்முறை. பூணூலை அறுத்தால் அவர்களுக்கு என்ன ரத்தம் கொட்ட போகிறதா, வலி வரப்போகிறதா என்ன? அந்த குடுமியை விட்டுட்டாரு. அப்ப கூட சொல்லலாம், அது வந்து ரொம்ப ஒரு நாவிதர் கடையில அருமையாக உட்கார வைத்து சோப்பெல்லாம் தடவி தலைமுடியை மழிப்பது போல குடுமியை அறுத்தார்கள் என்று. அப்படி அறுத்தார்கள், அறுத்த அறுத்தவர்கள் சொல்வது அறுத்தார்கள் என்று. நீ பார்த்தாயா, நீ போய் நின்றாயா, போட்டோ எடுத்தாயா, வீடியோ எடுத்தாயா காலகட்டம் அல்ல அது. நாங்கள் புனூலை அறுத்தோம், நாங்கள் குடுமையை அறுத்தோம் என்று திராவிட இயக்கத்தவர்கள் தகவல் கொடுக்க, அந்த தகவலை பெரியார் தன்னுடைய பத்திரிகையிலே போட்டு வெளியிட்டு அவர்களையெல்லாம் பாராட்டி இருக்கிறதாக செய்திகள், தகவல்கள், புத்தகங்கள் எல்லாமே இருக்கின்றன. அப்ப பூணூலை அறுப்பது என்பதற்கு அடுத்து சுபவீ அதை தொடர்கிறார். பூணூல் அறுப்பது என்பது ஒருவன் தன்னை உயர்வு என்று சொல்கிறான், அதை நீ ஏற்றுக்கொண்டால் நீ தாழ்வு என்றாகும், அதனால் அதை அறுக்கிறோம். சரி, அப்ப எதற்கு குடுமையா இருக்கணும்? முதல்ல இன்னொருவர் உடலை தொட்டு அதில் எந்த செயலுமே நீங்கள் செய்யக்கூடாது என்கிற இன்றைய மாடர்ன் ஒரு சுதந்திரம் என்பதற்கு, ஒரு தனிநபர் சுதந்திரம் என்பதை பற்றி சற்று கூட புரிதல் இல்லாமல் சமீபத்தில் வந்த காணொலி இது.
அது ஒரு எதிர்வினைமா, நடந்த வினைகளுக்கு எதிரான மென்முறை, அது வன்முறை அல்ல. அதாவது கட்டி வச்சு சவுக்கால் அடிச்சு சாணிப்பாலை கொடுக்க சொல்லி நடந்த வன்முறைகள் எவ்வளவு வலிக்கும். பூணூல் அறுத்தா ஒன்றும் வலிக்காது, அது மென்முறை, அது எதிர்வினை. நான் இப்ப அறுக்கணும்னு சொல்லல, ஆனால் பூணூல் அறுத்த போதுக்கு அவ்வளவு வலிக்குதே, சவுக்கால எங்களை அடிச்சிங்களா, அப்ப எங்களுக்கு வலிக்காது? எத்தனை கொடுமைகள் நடந்தது, அதுக்கு ஒரு சிறு எதிர்வினை அது. நீங்க எல்லோரும் தோழமையா இருந்தா ஏன் உங்க பூணூல நான் இருக்க போறேன், உங்க குடுமையை நான் இருக்க போறேன்? அந்த குடுமியும் பூணூலும் என்னை அடிமைப்படுத்துகிறதுங்க போது ஒரு கோபத்தில் நடந்தது அது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட்டுக்கோட்டை டேவிஸ்ன்னு சுயமரியாதை இயக்கத்துல புகழ்பெற்றவர். அவர் மீது இப்படி ஒரு வழக்கு நடந்தது, பூணூலை அறுத்த வழக்கு நடந்தது நீதிமன்றத்துல. ஒரு வழக்கறிஞர் வந்து ஆமா நீங்க அறுத்தீங்களா? ஆமான்னு சொன்னார். எப்படி அறுத்தீங்க, கத்தி வச்சா எப்படின்னு அவர் கேட்டார். இவர் என்ன பண்ணாருன்னா, அந்த வழக்கறிஞர் பார்ப்பனர், நடந்த செய்தி இங்க வாங்க நான் சொல்றேன்னாரு. கிட்ட வந்தோம்னா அவர் பூணூலை எடுத்து வெட்டி இப்படி தாண்டார். இது நடந்தது நீதிமன்றத்துல. அவருக்கு அவர் மீது இரட்டை வழக்கு, வெளியே பூணூல் அறுத்ததும் நீதிமன்றத்திலேயே அறுத்ததும். இவையெல்லாம் ஒரு எதிர்வினை.
இது எந்த விதத்தில் இது ஒத்துப்போகும்? என்னுடைய கருத்தியலின்படி நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடை சரியில்லை என்று ஒருவர் இன்னொருவருடைய ஆடையின் ஒரு பகுதியை கிழிக்கலாமா? அதற்கெல்லாம் இன்றைக்கு இன்றைக்கே அவ்வாறு ஒன்று நடந்தால் அது மிக கடுமையான குற்றமாக பார்க்கப்பட்டு அந்த நபருக்கு தண்டனை கிடைக்கும். அப்புறம் அவர் தொடர்றார், வந்து அவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கிறார்கள் தெரியுமா? சவுக்கடி, எத்தனை பேர் சவுக்கடிப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் சாணிப்பால் குடிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு. எனக்கு டக்குன்னு இது ஒண்ணு புரியல, என்னடா சவுக்கடி சாணிப்பால், இது வேற எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னா, நீங்க தேடி பார்த்தீர்கள் என்றால் தஞ்சை மாவட்டத்துல விவசாய கூலிகள் இது போன்ற துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இதுல எங்க பிராமணர்களும் பிராமணர் அல்லாதவர்களும் வந்தார்கள்? நில உடைமைதாரர்கள், அது பல ஜாதிகளைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் அங்கே தங்களுடைய கூலி வேலை செய்யக்கூடிய, தங்களுடைய நிலத்தில் கூலி வேலை செய்யக்கூடியவர்களை கொடுமைப்படுத்திய ஒரு காலகட்டம் இருந்தது. அதில் ஈடுபட்டு அதை மாற்றியவர்கள் யாருன்னு பார்த்தா கம்யூனிஸ்டுகள். அது ரொம்ப கன்வீனியன்டா இவர் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு பிராமணர்கள் பூணூல் போடுவதனால் அவர்கள் ஒரு தாங்கள் உயர்ந்தவர்கள் என்ற கருத்தாக்கத்தை முன்வைக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள் பிராமணர்கள் உடலில் இருக்கும் பூணூலை அறுக்கலாம் அப்படியே சைடுல குடுமையையும் அறுக்கலாம். இன்னொரு பக்கம் யாரோ யாருக்கோ செய்த கொடுமையை சவுக்கடி கொடுத்தார்கள், சாணிப்பால் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத இதுல சூப்பர் இம்போஸ் பண்றாரு. கேட்கிறவரும் ஆமா இல்ல, ஒரு காலத்துல சாணிப்பால் கொடுத்திருக்காங்க, ஒரு காலத்துல சவுக்கடி கொடுத்திருக்காங்க, அப்ப இதெல்லாம் எப்படி விட்டு வைக்கிறது? அதற்காக அப்படிப்பட்டவர்களை மிகவும் கொடூரமாக தாக்க வேண்டும். ஆனால் அந்த மாதிரியான வன்முறையெல்லாம் இல்லாமல் மென்முறையாக அழகாக அந்த புனூலை கொஞ்சம் கத்தரித்தோம், இந்த குடுமியை கொஞ்சம் சிரைத்தோம், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம் இன்றைக்கு பேசப்படுகிறது. அன்றைக்கு பெரியார் பேசினார், அந்த காலகட்டம் வேறு அப்படின்லாம் சொல்லாதீங்க. இன்றைக்கு திராவிட இயக்க கருத்தாக்கத்தை கொண்டுள்ளவர்கள் இன்றைக்கு அதை பேசுகிறார்கள். திராவிட இயக்கத்தின் அறிவு ஆசான் என்று எல்லோரும் சுபவியை பாராட்டுகிறார்கள். அவர் வந்து அந்த பயிற்சி பட்டறைக்கெல்லாம் போறாரு, அறிவு திருவிழாக்கெல்லாம் போறாரு, இவர்கள் எல்லாருக்கும் அவர் வழிகாட்டுகிறார். இதுதான் வழிகாட்டுதல், மென்முறை. இது கூட நம்ம வந்து ஆஹ் அந்த பாரதிய நியாய சங்கீதான்னு புதுசா சட்டங்கள்லாம் வந்திருக்கு இல்லையா, பிஎன்எஸ், அதுக்குள்ள நம்ம கொண்டு வந்துடலாம். வன்முறை கூடாது, ஆனால் மென்முறை, மென்முறை ஒரு சிலர் மீது மட்டும் அந்த மென்முறையை காட்டலாம், அந்த மென்முறையை ஒரு சிலர் காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தமே கொண்டு வந்துருவாங்க விட்டா அடுத்து. இதுல இருந்து நம்ம இதுல என்ன சொல்ல வேண்டியதுன்னு பார்த்தா, யாரோ ஈவன் யாரோ ஒருவர் ஒரு குற்றம் செய்திருந்தாலும் கூட அதை எடுத்துக்கொண்டு சில பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு எடுத்துக்கொண்டு போய் இன்னொருவர் மீது நீங்கள் எந்த விதத்திலும் எந்த குற்றத்தையும் செய்ய முடியாது. இதெல்லாம் புரிதலோடு பேசுகிறார்களா அப்படின்னு தெரியல. இன்றைக்கு யாராவது யார் மீதாவது குற்றம் தொடுத்தாலும் கூட, நீங்க தெருவுல போறீங்க, உங்களை ஒருத்தர் அடிச்சிடுறாருன்னா நீங்க அவரை திருப்பி அடிக்க முடியாது. அவர் மீது வழக்கு தான் தொடுக்கலாம். வன்முறையை செய்வதற்கு சட்டம் ஒழுங்கு துறைக்கு மட்டும்தான் உரிமை கொடுக்கப்படுகிறது. ஆர்மி, போலீஸ் போன்றவர்களுக்கு, அதுவும் ஒரு கட்டுப்பாட்டுடன். அவன் என்ன அடிச்சான், நான் அவனை அடிச்சேங்கிறதே இரண்டு பேர் மீதும் வழக்கு பாயும். ஒருவர் என்னை அவமதித்தார் என்றாலும் கூட நீங்கள் சட்டப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி எந்த முகாந்திரமும் இல்லாமல் ஏதோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏதோ ஒன்று நடந்ததாக இவர்களாகவே உருவாக்கி கொண்ட ஒரு வரையறையின்படி இன்றைக்கு நான் ஒருவர் மீது வன்முறையோ மென்முறையோ எல்லாம் செலுத்த முடியாது. இப்ப இப்ப நம்ம வந்து இத முடிச்சிருவோம். இது நேரா வந்து இப்ப அண்ணாமலையுடைய கூற்றுக்கு வரும். நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை பிராமணர்கள் மீது வாய் வார்த்தைகளால் இன்றைக்கும் வன்முறை இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது வன்முறை தான், மென்முறை எல்லாம் கிடையாது. நீங்கள் சாதாரணமாக சமூக வலைத்தளங்களில் பார்த்தாலேயே போதும், என்ன மாதிரியாக பிராமணர்கள் அதில் கேரிகேச்சர் செய்யப்படுகிறார்கள், படங்கள் போடப்படுகிறது, காணொலிகள் தரப்படுகின்றன. இதற்கு வந்து பக்கம் பக்கமாக நாம் உதாரணங்களை கொடுக்கலாம். நம்ம இதுலயே இருந்து இந்த காணொலியிலேயே சில உதாரணங்களை எல்லாம் கொடுப்போம். கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுதோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் பொழுதோ அவர் ரொம்ப எளிமையாக ஒரு சூத்திரத்தை கொண்டு வந்துருவார். யாராவது தன்னை கிரிட்டிசைஸ் பண்ணா அவர்களுக்கு அவர் வந்து பூணூல் போட்டு விட்டுருவார். தன்னை யாராவது கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னா அவர்கள் நூல், அதுதான் அதான் குறியீடு, நூல் அணிந்திருப்பவர்கள் அப்படின்னு. இப்படி அவர் எல்லாருக்கும் நூல் போட்டிருக்கிறார். அது என்னன்னா இன்றைக்கு வரை இது தொடர்கிறது. நீங்க dmk கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணி விட்டீர்கள் என்றால், நீங்க யாரு என்ன உங்க ஜாதி என்னன்னு தெரியலன்னா பாப்பா பாப்பாத்தி என்று குறிப்பிடுவது இன்றும் நடக்கிறது. அந்த பாப்பாத்தி இப்படி சொல்லிட்டா அப்படின்னு. இது எப்படி என்றால், நிர்மலா சீதாராமன் போன்ற ஒரு மதிப்புக்குரிய மத்திய நிதியமைச்சரும் அவர் பிறந்த சாதியின் பெயரால் தான் திட்டப்படுகிறார். இதை நம்ம வந்து இணையம் முழுவதும் விரவி கிடப்பதை பார்க்கிறோம். இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒன்று. வேறு யாரும் ஜாதி சொல்லி திட்டப்படுவதில்லை. இப்ப நம்ம அரசியல் இருக்கக்கூடிய ஒரு பல பேரை எடுத்துப்போம், பாரதிய ஜனதாவில் இருப்பவர்களே எடுத்துப்போம். இப்ப அண்ணாமலையை திட்டுவதாக இருந்தால் அவரை யாரும் அவருடைய ஜாதியை சொல்லி திட்டுவதில்லை. ஆனால் நிர்மலா சீதாராமனை திட்டுவதாக இருந்தால் ஜாதி எங்கே வந்து விடுகிறது. இதற்கு நிச்சயமான காரணங்களாக நாம் திராவிடர் கழகம், பெரியார் அண்ட் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மூவரையும் சொல்லலாம். இன்றைக்கு வந்து தெருவில் போகும் பிராமணர்களை எல்லாம் அடிக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் வன்முறை என்பது வெறும் அடிதடி மட்டுமல்ல, உளவியல் ரீதியான வன்முறை இன்றும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை செய்பவர்கள் யார் என்று பார்த்தால் கை திமுகவை நோக்கி நீள வேண்டி வரும். என்னுடைய இந்த காணொலியை பார்த்த தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.